நம்ம ஸ்கின்னை ஷைனாவும் பிரைட்டாவும் வச்சுக்கணும்னு யாருக்கு தான் ஆசை இருக்காது சொல்லுங்க. டைம் அதிகமா எடுத்துக்காம ஸ்கின் கேருக்கு டிப்ஸ் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த சரும பராமரிப்பு ஈஸியா சீக்கிரமா செய்யக்கூடியது மட்டும் இல்லாம அதிகமான பெனிஃபிட்ஸும் தரக்கூடியதுதான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால வீடியோ லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு தெரிய வரும். பொதுவா டைமே இல்லைன்னு சொல்றவங்க கூட நைட்டு தூங்க போறதுக்கு முன்னால ஈஸியா சரும பராமரிப்பு செஞ்சுக்கலாம். நைட்டு தூங்க போறதுக்கு முன்னால ஃபேஸ வந்து கழுவிட்டு படுக்கிறது ரொம்ப ரெஃப்ரெஷ்மெண்ட் தரக்கூடிய ஒரு விஷயம் தான். ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் ரெட்டினால் ஆர் விட்டமின் சி மாதிரி சீரத்தை வந்து யூஸ் பண்ணலாம். சீரத்தோட ஏதாச்சும் நைட் கிரீம் சேர்த்து யூஸ் பண்ணலாம். இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பா ஸ்கின் கேரை இன்க்ரீஸ் பண்ணிட்டே போறது ஸ்கின்னை பிரைட்டா பண்ணும். சோ நைட் வந்து சில மினிட்ஸ் வந்து ஸ்கின்னை பராமரிக்க டைமை வந்து ஒதுக்குங்க கண்டிப்பா. நைட் ஸ்கின் கேருக்கு அப்புறம் மார்னிங் எழுந்ததும் ஃபேஸை வந்து கழுவுறப்போ ஃபேஸ் நல்லா பிரைட்டா இருக்கிறது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சில பேருக்கு ஸ்கின் மெயின்டைன் பண்ற முறைகளை செய்யறதுல பயம் இருக்கும். அதுக்காக ஏதாச்சும் செய்ய போக ப்ராப்ளம் வந்துருமோன்னு பயப்படுவாங்க. ஸ்கின் மெயின்டைன்காக இருக்க பொருட்களை யூஸ் பண்றதுல எந்த பயமுமே தேவையில்லை. ஸ்கின் பராமரிப்புக்குன்னு இருக்க கிளென்சர், டோனர், மாய்ஸ்சரைசர் ஸ்கின்னோட பிஹெச் லெவலை வந்து சரியா வச்சுக்கும். ஸ்கின்ல பிஹெச் ஓட லெவல் வந்து சரியா இருந்தா தானாவே ஸ்கின்னும் பளபளப்பா தொடங்கிடும். ஸ்கின் கேர்ல ப்ராப்பரா செய்ய வேண்டியது கிளென்சிங். டோனரை ஸ்ப்ரே செஞ்சதுக்கு அப்புறம் மாய்ஸ்சரைசர் வந்து நம்ம போட்டுக்கலாம். இதையெல்லாம் செய்யறதுக்கு ஃபியூ மினிட்ஸ் தான் ஆகும். இதனால ஸ்கின்னுக்கு வந்து தேவையான ஹைட்ரேஷனும் கிடைச்சிடும். சன்ஸ்கிரீனை எப்பவுமே நம்ம பேக்ல வந்து வச்சுக்கணும். வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு முன்னால யூஸ் பண்ணலாம். நம்ம போகக்கூடிய பிளேஸுக்கு போனதுக்கு அப்புறம் டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் மறுபடியும் சன்ஸ்கிரீன் வந்து யூஸ் பண்ணலாம். முடிஞ்சா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு சன்ஸ்கிரீனை வந்து யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா அப்படியே கூட நீங்க வந்து போட்டுக்கோங்க. வெயில் காலங்கள்ல சன்ஸ்கிரீன் யூஸ் பண்றது ரொம்பவே நல்லதும் கூட. இதனால ஸ்கின் டேன் ஆகாமையும் பேர்ன் ஆகாமையும் பாதுகாக்கும். இதே மாதிரி சன்ஸ்கிரீனை ஒரு நாள்ல த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணாலும் ரொம்பவே பெஸ்ட் தான். இப்போ இருக்க வெயில்ல போறப்போ எஸ்பிஎஃப் தேர்ட்டி போட்டுக்கிறது ரொம்பவே நல்லது. இதனால ஸ்கின் வந்து டேன் ஆகாம பிரைட்டாவே இருக்கும். அல்ட்ராவயலட் ஏ, அல்ட்ராவயலட் பி இன்னும் வேறு சில சூரிய கதிர்கள் வந்து ஸ்கின்னை பாதிக்காம இது வந்து தடுக்கும். அதனால நல்ல தரமான சன்ஸ்கிரீனை வாங்கி யூஸ் பண்றது நல்லது. நம்ம சேனல்ல சன்ஸ்கிரீனுக்குன்னு ஒரு வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணிருக்கோம், எப்படிலாம் சூஸ் பண்ணலாம்னு. மறக்காம உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்தா செக் அவுட் பண்ணி பாருங்க. இந்த வெயில் காலத்துல சீக்கிரமாவே நீரிழப்பு வந்து ஏற்படும். அதனால நிறைய வாட்டர் வந்து குடிக்கலாம், இளநீர், மோர், ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம். இதனால எவ்வளவுதான் வியர்த்தாலும் சருமத்துல இருக்க ஈரப்பதம் வந்து குறையாம ஸ்கின் டயர்ட் ஆகாம ரெஃப்ரெஷ்மெண்டோட இருக்கும். தண்ணி குடிச்சா மட்டும் பத்தாது, கண்டிப்பா பேலன்ஸ் டயட்டும் இருக்கணும். இதுல கார்போஹைட்ரேட் இருக்க சாதம், பொட்டேட்டோ மாதிரி ஃபைபர்ஸ் இருக்க பருப்பு வகை, மீன், முட்டை, கறி இதெல்லாம் எடுத்துக்கலாம். கொஞ்சமா கொழுப்பு சத்து இருக்க நெய், வெண்ணெய் வந்து எடுத்துக்கலாம். இது மாதிரி கார்போஹைட்ரேட், ஃபைபர், ஃபேட்ஸ், நியூட்ரிஷன்ஸ் நம்ம உணவு முறையில சேர்த்துக்கலாம். நிறைய ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் நம்மளோட உணவு முறையில இருக்கிறது ரொம்பவே நல்லது. கார்போஹைட்ரேட்டை வந்து குறைச்சிட்டு ஃபைபர்ஸ், வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறப்போ நம்ம பாடியில இருக்க நச்சுத்தன்மை வந்து வெளியேறிடும். நம்ம பாடிக்கு தேவையான நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே கிடைச்சிடும். இதே மாதிரி பார்த்து பார்த்து சாப்பிடுறப்போ கண்டிப்பா அது நம்ம ஃபேஸ்ல வந்து பிரதிபலிக்கும். அயன், கால்சியம், விட்டமின் இருக்க ஃபுட்ஸை வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஃப்ரெஷ்ஷா வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் வாங்கி நம்ம வீட்லயே சமைச்சு சாப்பிடுறது இன்னும் நல்லதும் கூட. இதே போல டெய்லி skincare செய்யறதுனால ஸ்ட்ரெஸ் நல்லா குறைஞ்சு ரிலாக்ஸா இருக்க ஹெல்ப் பண்ணும். இதை டெய்லி செய்யறதுனால நம்ம ஸ்கின்னுக்கு ஷைனும் கிடைக்கும். அதனால நமக்கு கான்பிடன்ஸும் கிடைக்கும். நேரமே இல்லைன்னு சொல்றவங்க கூட இது மாதிரி ஈஸியா ஸ்கின்னை கேர் பண்ண ஃபாலோ பண்ணலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம வாய்ஸ் ஆஃப் அபர்ணாவையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.